அம்மா, என்ன ஆச்சரியம்! இப்ப இவர் சொன்னாரே அருணாசல வாத்தியார், அவரோட 4வது சிஷ்யன் வந்திருக்காருமா.
அவரை வர சொல்லு.
சரிம்மா.
குருவே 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 குருவே, நீ என்கிட்ட விட்ட புருடாவை நான் இவங்க கிட்ட விட்டுட்டேன். நான் தான் அருணாச்சல வாத்தியாரோட 5வது சிஷ்யன் சொல்லிட்டேன். கண்டுக்காத, இல்லைன்னா ரெண்டு பேரும் டூப்புன்னு தெரிஞ்சு போயிடும். ரெண்டு பேருக்கும் வேலை கிடைக்காது.
சிசியா சிசியா, பாக்கெட்ல கை விடாதடா.
குருவே குருவே,
சிசியா சிசியா சிசியா.
குருவே
ஐ, குருவும் சிஷ்யனும் பாசத்தை பிழிறாங்க.
குருவே, பரோடா எப்படி இருந்தது?
பரோட்டா பரோட்டா என்ன ருசி, என்ன ருசி. ஆனா பரோட்டா இல்லைன்னா பாயா இல்ல, பாயா இல்லைன்னா பரோட்டா இல்ல.
ஆயா எங்க இருக்குது? பரோட்டா பக்கத்துலயா ஆயா பக்கத்துலயா?
குருவுக்கு எப்பவும் தமாஷ் தான். நீங்க போன ஊரான பரோடாவை கேட்டேன்.
பரோட்டா பரோட்டா எங்கடா இருக்குது?
வடக்கே இருக்கு.
வடக்கு எங்க இருக்குது?
அதுவும் தெரியாதா?
பரோட்டா பரோட்டா.
போதண்டா பரோட்டா. நாலாவது சிஷ்யா, உன் குருநாதரை பத்தி உனக்கு தெரிஞ்சதை சொல்லு, இல்ல வெட்டிடுவேன்.
நான் எத்தேன்னு சொல்றது, இவன் எத்த சொன்னா எத்த சொல்லலன்னு தெரியாம நான் எத்தேன்னு சொல்றது.
ஏ பரவாயில்லடா, உன் வாயால உனக்கு தெரிஞ்சதை சொல்லு.
என் குருநாதருக்கு இன்னைக்கெல்லாம் ஒரு 63 வயசு இருக்குங்க. ஆனா என்ன பாடி, என்ன பலம், என்ன ஹைட்டு, என்ன வெயிட்டு. கையில இன்னைக்கும் கம்பெடுத்தாருன்னா 12 பேரை தனியாடி பாருங்க. பூச்சா
ஏங்க, இப்பதான் உங்க சிஷ்யன் உங்க வாத்தியார் செத்து போயிட்டாருன்னு சொன்னாரு.
அப்படியா சொன்னா இவன்?
ஏய், இப்படி எல்லாம் கேனத்தனமா சிரிக்காம உன் வாத்தியம் இருக்கானா பூட்டானான்னு சொல்லு.
அது இருக்காருன்னு நினைக்கிறவருக்கு இருக்காருங்க, பூட்டாருன்னு நினைக்கிறவங்களுக்கு பூட்டாருங்க.
நீ ரொம்ப மூளைய குழப்புறப்பா.
இனிமேதான் குழம்பணுமா? பார்த்து விடு.
அதுங்க என் குருநாதர் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் மாதிரி உலகத்தோட கண்ணுக்கு பூட்டாருங்க. ஆனா என் கண்ணுக்கு இன்னும் உயிரோட தான் இருக்காரு. இப்ப கூட ஞாபகம் இருக்குது, சாகும்போது என்ன தனியா கூப்பிட்டு, டேய் ராவணா, நான் தான், டேய் என்னுடைய 5 சிஷ்யங்களையே நான் ஒன்னதான் நம்புறேன் சொன்னாரா.
யாரவன்?
எங்க சொன்னாரு, டேய் உலகத்தோட கண்ணுக்கு நான் சாவரேன்னு சொல்லிட்டு சமாதிக்குள்ள போறேன், அவங்க என்ன எரிக்கட்டும், ஆனா நீ அண்டர் கிரவுண்ட்ல நேமத்தாம்பட்டில இருந்து மதுரை ரயில்வே ஸ்டேஷனுக்கு சுரங்க பாதை வெட்டுனாரு. நான் வெட்டினேன், அவர் தப்பிச்சுக்கிட்டாருங்க. அடுத்த வருஷம் பாக்குறேன் ஹைதராபாத்ல 7 வயசு பையன் கணக்கா சிலம்பாட்டம் ஆடுறாருங்க.
நீ என்கிட்ட இதெல்லாம் சொல்லவே இல்லையே குருவே.
சொல்ல வேண்டிய நிர்பந்தமே இப்பத்தானடா ஏற்பட்டது சிஷ்யா. அதுவும் இல்லாம குருநாதருக்கு உன் மேல நம்பிக்கையே கிடையாது. அடிக்கடி என்ன தனியா கூப்பிட்டு சொல்லுவாரு, என்னோட 5வது சிஷ்யம் ஒரு பொறுக்கி, பொன்னத்தான், பேமானி, கஸ்மாலம், சோதா.
என்ன ஆச்சரியம் குருவே, என்கிட்டயும் உன்னை பத்தி குருநாதர் இதே மாதிரி தான் சொன்னாரு.
உங்க குருநாதருக்கு சிஷ்யன்களை மதிக்கவே தெரியல. எனக்கு உங்க ரெண்டு பேரையுமே பிடிச்சிருக்கு.
உங்க ரெண்டு பேருமே வேலைக்கு சேர்த்துக்கிறோம்.
இவனுக்கு இந்த டெஸ்ட் எல்லாம் கிடையாதா?
ஏய் பைத்தியம் பைத்தியம், அஞ்சாவது சிஷ்யன் நீயே ஜெயிச்சுட்ட, நாலாவது சிஷ்யன் ஜெயிக்க மாட்டாரா? எஸ்கே எஸ்கே.
அஞ்சல, இவங்களுக்கு அவுட் ஹவுஸ் கொடு.
என்னம்மா? சரிம்மா, வாங்க.
அஞ்சல, உனக்கு என்ன வயசு?
நீங்க வரலையா? பரவாயில்ல பரவாயில்ல.
ஐயா ஐயா, என்னங்க, இன்னும் அரை மணியில சின்னம்மா வெளியில போகணும். நீங்க கூட துணைக்கு போறீங்க.
அவன் சோம்பேறி அஞ்சல, இன்னும் குளிக்கவே இல்லை. நான் பாத்தியா குளிக்காமலேயே ரெடி ஆயிட்டு நான் கூட போறேன்.
இவர் தான் கூட போறாரு. நீங்க வீட்டுக்கு காவலா இருக்கீங்க.
வேலைக்கார கைதே என்னடி வெட்டு, இவங்க ரெண்டு பேரும் வெளியில அனுப்பிச்சிட்டு யாரும் இல்லாத நேரத்துல இந்த வயசு பையன் ராவணனை மச்சிக்கலான்னு பாக்குறியா? நடக்காதிரி.
குருவே, எது எப்படியோ எனக்கு கிடைச்சது பாப்பா, உனக்கு கிடைச்சது பீப்பா. நான் போய் குளிச்சுட்டு வரேன். குருவே, உன்னோட வயசையும் உருவத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். நைஜீரியா முடி, அல்ஜீரியா மீச, சைபீரியா உடம்பு, சவுதி அரேபியா லுங்கி, தேகம் இரும்பு உலக்க. அதான் எனக்கு கிடைச்சது பாப்பா, உனக்கு கிடைச்சது பீப்பா. ஓய், வருங்காலத்துல ஏன் சொத்து? என்ன பார்த்து பொறாமப்படுறியா? என்ன பண்ண முடியும்? புரட்சி தலைவரோட இளமை, நடிகர் திலகத்தோட துடிப்பு, காதல் இளவரசனோட பர்சனாலிட்டி, சூப்பர் ஸ்டாரோட ஸ்டைல், இதெல்லாம் என்கிட்ட இருக்கே. உன்கிட்ட பானை மாதிரி தொப்பதான் இருக்கு. அதான் எனக்கு கிடைச்சது பாப்பா, உனக்கு கிடைச்சது பீப்பா.
டேய், யானை படுத்தாலும் 1000 பொன்றா விட மாட்டேன்.
இன்னொரு அடுக்கு, இன்னொரு அடுக்கு, அடுக்கு,
இன்னொரு தடவையா? இதோட 43 ஆச்சுமா, மங்காத்த ஆடுவோம். இது வேணா.
அடுக்கு.
என்ன குருவே, சீட்டு கட்டா விளையாடுறீங்களா? விளையாடுங்க விளையாடுங்க. நீ வாவுமா.
ஒரு நிமிஷம் சிஷ்யா,
வெளியில போகும்போது ஏன் கூப்பிடுறீங்க?
ஒரு சின்ன சந்தேகம்.
நாங்க போயிட்டு வந்த அப்புறம் கேளுங்க.
அது இல்லம்மா, இப்போ உங்க அப்பாவால உங்களுக்கு ஆபத்து அதிகமா இல்ல உங்க அம்மாவுக்கா?
பெரியம்மா வீட்டுல இருக்கிறவங்க, வயசானவங்க, அவங்களுக்கு ஆபத்து வந்தாலும் தப்பிச்சுக்கலாம்.
ஆமா
சின்னம்மா சின்ன பொண்ணு, வயசு பொண்ணு, அதுவும் வெளியில போகுது, அவங்களுக்கு தான் ஆபத்து ஜாஸ்தி.
ஆமா.
அப்போ ஆபத்து அதிகம் இருக்கிற சின்னம்மா பின்னாடி விஷயம் தெரியாத அஞ்சாவது சிஷ்யம் போறது நல்லதா, இல்ல விஷயம் தெரிஞ்ச நாலாவது சிஷ்யம் போறது நல்லதா?
ஏய் இரு இரு, என்ன சொன்னா? இன்னொரு தடவை சொல்லு.
அம்மா, எங்க குருநாதர் இருக்கிறாரு, அவரு எனக்கு தனியா சில வித்தைகள்லாம் கத்து கொடுத்துக்கிறாரு. சேனை, கருணை, உருளை, சேப்பங்கு, இந்த மாதிரி.
சேனக்கருண உருள சேப்பங்க.
என்ன எல்லாம் கிழங்கு பேரா இருக்கு?
ஆமா, அச்சா கிழங்கு மாதிரி உடம்பு வீங்கணும். இந்த பாருங்க, ஆள்காட்டி வரலால அச்சா சேனை, பாம்பு வரலால அச்சா கருணை, மோதிர வரலால அச்சா உருளை, சுண்டு வரலால அச்சா சேப்பங்கு.
கட்ட வரலால
அது மரவள்ளி.
அப்ப இதெல்லாம் இவனுக்கு தெரியாதா?
அது அவங்கிட்ட குருநாதர் செத்துட்டேன் சொன்னார்ல, அதுக்கப்புறம் ஹைதராபாத்ல என்ன பார்த்தாருல்ல, அப்பதான் இந்த வித்தையெல்லாம் எனக்கு கத்து கொடுத்தார். எப்படி இருக்குது வித்தை?
வித்த வித்த நல்ல வித்த. பொடியா நீ போகாத, தடியா நீ போ.
அம்மா
ஜெயராம், அவங்க சொல்றதுலயும் நியாயம் இருக்கு. நான் பேசாம அவரையே கூட்டிட்டு போறேன்.
அம்மா, திடீர்னு இப்போ உங்க புருஷன் வந்துட்டாருன்னு வச்சுக்கோங்க, சின்ன பையன் பயப்படுவான்ல, சில வித்தைகள்லாம் தனியா சொல்லி கொடுத்துட்டு போறேன். வாடா மச்சி, வா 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 வா.
ஓ வாடாய மச்சிகளா.
இது சவுதி அரேபியா லுங்கி தான், சைபீரியா உடம்பு தான், அல்ஜீரியா மீச தான், நைஜீரியா முடி தான். ஆனா அந்த முடிக்குள்ள இருக்குது சிறுமூல சகுனிது, பெருமூல சாணகியந்து. அதான் எனக்கு கட்சது பாப்பா, உனக்கு கட்சது பீப்பா. வா மச்சி வா, போலாமா?
பாய்.
வரேன்டா பப்பாளி.
மச்சிகளா மச்சிகளா பச்சிகளா பச்சிகளா. எப்படியா அடுக்கு? ஆய் அடுக்கல 5 வரலால் அடிப்பேன். அதுக்கு பேர் என்ன தெரியுமா? பூஷணி. அடுக்கு. நீ அடுக்கு அடுக்கு அடிப்பேன். ஆன ஆன ஒல்லி ஆன ஆடு ஓடு. ஏய் போ.
அஞ்சல, அஞ்சல,
ஐயோ ஏந்திரு.
என்னம்மா?
நாங்க வர்ற வழியில அப்பாவோட ஆளுங்க என் காரை மடக்கிட்டாங்க.
என்ன குருநாதரே, உங்களை போட்டு பின்னு பின்னுன்னு பின்னிட்டாங்களா? உங்க கிழங்கு வித்தையெல்லாம் குருமாவாயிடுச்சா? நீங்க ஹைதராபாத்ல என்னமோ கத்துக்கிட்டு வந்தீங்களே, எல்லாம் பகாலா பார்த்தா.
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். உங்களுக்கு ஏன் இவர் பேர்ல அவ்வளவு அவநம்பிக்கை? சிங்கிள் ஹேண்டா 4 பேரை மடக்கி மடக்கி அடிச்சார் பாருங்க உங்க குருநாதர். நான் அப்படியே ஆடி போயிட்டேன். ஒரு ஆளுக்கு கை போச்சு, ஒரு ஆளுக்கு கழுத்து போச்சு, ஒரு ஆளுக்கு போன் பிராக்சர், ஒரு ஆளுக்கு ஹார்ட்டே ஃபெயிலா போச்சு.
சிஷ்யா, ட்ரெயின்ல வித்தவுட்ல வர தெரியாத பசங்களும் ஹோட்டல்ல திருட தெரியாத பசங்களும் இந்த ராவணன் அடிக்கிறது நடக்கிற காரியமா? இத்தனை நேரம் குழந்தை பையன் உன் கூட வந்திருந்தா முதுகுல டின்னு கட்டிருக்க மாட்டாங்க அவனை. அதனால நாளைல இருந்து நான் தான் உன் கூட வரேன்.
தடியா, என்ன தைரியம் இருந்தா என் கண் முன்னாடியே உமா கூட டூயட்டை பாடிட்டு இங்க வந்து கொரட்டை விட்டு தூங்குவேன். இரு இருடா வரேன். பொறா கூட்டு தலையா, இப்ப எப்படி டூயட் பாடுறேன்னு பாக்குறேன்.
தங்கம் என்ன ஏய், யாரது? ஏய், என்னடா அது?
கேள்வியா கேக்குற? தொட்டு தொட்டு பார்க்கணும், தொண தொணன்னு பேசணும். என் கனவுல வந்து உமா கூட டூயட் பாடிட்டு கேள்வி கேள்வி.
நானா உன் கனவுலையா உமா கூட டூயட் பண்ணனா? உன் கனவுல டூயட் தானே பண்ண, என் கனவுல எல்லாம் அங்க கூட நீ தான் கட்சியில தலைக்கு தண்ணி ஊத்துற. போடா, எனக்கு உமாடா, உனக்கு தலாண்டிடா போனி. சிசியா,
என்ன குருவே?
பயத்தை கலக்குதுடா. பயத்துக்குள்ள வளையப்பட்டி தவில் வாசிக்கிற மாதிரி ஒரு ஜவுண்டு.
உங்களுக்காவது வளையப்பட்டி, எனக்கு சங்கர் கணேஷ் கிளைமேக்ஸ் சீன்ல வாசிக்கிற மாதிரி ஒரு கடபடா.
சிசியா, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன குருவே? சொல்லுங்க.
ஒருவேளை வரப்போற ஆளு நீ ஏற்பாடு பண்ண ஆளா இருக்குமோ? ஏன்னா நீ ஒரு பொறுக்கி இல்லையா?
எனக்கும் உன் மேல அதே சந்தேகம் தான். ஏன்னா நீ ஒரு பேமானி இல்லையா?
ஓஹோ, ஒருவேளை டிரைவர் சிங்காரத்தோட ஆளா இருக்குமோ?
நாம போய் பேரை சொல்லி புருடா விட்டுதான் அவனுக்கு தெரியாதே.
போலீஸா இருக்குமோ?
நீ பெரிய பில்லா, நான் ரங்கா. நம்மள பிடிக்க போலீஸ் மாறு வேஷத்துல வருதாக்கும்.
அப்போ வரப்போற ஆளு யாரு?
ஒண்ணும் புரியலையே, நீ சொல்லு.
இப்ப என்ன செய்யலாம்? ஒண்ணு செய்வோம், வரவனுக்கு வரவேற்பு கொடுத்துருவோம், வீட்டுக்குள்ளேயும் சேர்த்துருவோம், பிரச்சனைகளை பின்னாடி சமாளிப்போம்.
அதுவும் சரி. வந்துட்டான் சக்களத்தான்.
தலைவரே,
இல்ல இப்படிதானா? வேற எதுவும் ஸ்பெஷல் இல்ல? ராத்திரிக்கு முழு மாடு
கொம்போடையா?
கொம்பு சுத்துறதுக்குடா, திங்கிறதுக்கு இல்ல. தண்டி எடுறா, துண்டுடுறா.
ஐ, வாத்தியார் எல்லாத்தையும் சாப்பிட்டாரா? எனக்கு பசிக்குது.
உட்காருங்கம்மா. அஞ்சல, நீங்களும் உட்காருங்க.
எந்திரிங்கடா. ஏண்டா அருணாச்சல வாத்தியாருக்கு முன்னால டேபிள்ல உட்கார்ந்து சாப்பிடுற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் வந்துருச்சா? வாங்கடா இங்க.
வாங்கடாங்க.
இன்னைக்கு என்னடா கிழமை?
வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை அதுவுமா சங்கிலி கருப்ப வித்த செய்யாம சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லி இருக்கனா இல்லையா?
அது என்னங்க அது சங்கிலி கர்ப்பம் வித?
அடிச்சன்னா எடுமா தார்வாழ.
வாணங்க வாணங்க, அறியாத பையன் தெரியாம செஞ்சுட்டான்.
உனக்காவது சங்கிலி கருப்ப வித்த தெரியுமா?
அது யாருங்க சங்கலிக்கு இருப்பேன்?
ஐயா, ஏ வாத்தி, ஏன் பசங்களை அடிக்கிற?
தீட்டாத கத்தியும் அடிக்காத சிஷியனுங்களும் உருப்பட மாட்டானுங்க.
அப்பாடி,
ஒரு வருஷம் நேபாளத்துக்கு போயிருந்த அதுக்குள்ள கத்து கொடுத்த அத்தனை வித்தையும் மறந்துட்டானுங்க. அஞ்சல, ஒரு கிண்ணத்துல கேழ்வரகம், ஒரு கிண்ணத்துல கடுகு எடுத்துட்டு வா.
என்னங்கய்யா? சரிங்கய்யா.
வா, சீக்கிரம் கொண்டு வா.
கொண்டா கொண்டா, நீ அசைஞ்சு வர்றதுக்குள்ள முளைச்சிடும் போல இருக்கு. நாலாவது நீ கேழ்வரகடு, அஞ்சாவது நீ கடுகடு.
ம் ம்
நீ கொட்டு, நீயும் கொட்டு, நீ கலக்கு, நீயும் கலக்கு.
கொட்டு கொட்டு கொட்டு, கலக்கு கலக்கு கலக்கு.
நாலாவது நீ கேழ்வரகு தனியா எடுக்கிற, அஞ்சாவது நீ கடுக தனியா எடுக்கிற.
ம்
எப்ப ரெண்டு பேரும் கேழ்வரகு தனியா கடுகு தனியா எடுக்கிறீங்களோ அப்பதான் உங்களுக்கு சோறு. போங்கடா.
ஒன்னாவது, நீ ரொம்ப களைச்சு போயிட்ட, உக்காரு. இதெல்லாம் பொறுக்குனாதான் சாப்பாடா?
சோத்து வாயில அடிச்சுட்டான் சோமாரி அருணாச்சலம். இது கழுவறகு தான்.
எங்க அம்மாவு கூட நான் விசிறினது இல்ல.
எங்க அப்பனை கூட நான் கை கழுவ தண்ணி விட்டது இல்ல.
வாயை திறந்தா பட்டு பட்டுன்னு அடிக்கிறான் சோமாரி.
இது கடுகா கழுவறக்கா பாரு.
அப்பத்துல இருந்து பார்த்து பார்த்து கண்ணே பூத்து போச்சு. இப்போ எனக்கு பரங்கிக்காய்க்கும் பூசணிக்காய்க்கும் வித்தியாசம் தெரியாது.
இந்த மாயா பஜார் படத்துல ரங்காராவ் மாதிரி அந்த ஆள் எப்படி துண்ணான் பாத்தியா? நான் நினைக்கிறேன் அவன் வயித்துக்குள்ள காந்தம் வச்சுக்கிறான்பா, எத்த போட்டாலும் இஷ்டுக்குது.
சிறுகுடலை பெருகுடலை அரிக்குது. இருக்கிற வெறுப்புல இந்த கடுகையே தின்னலாம் போல இருக்கு.
ஏன் சிஷ்யா, அந்த ஆளு பழிக்கு பழி வாங்கணும்னு உனக்கு தோணல?
தோணுது. ஆனா நம்ம தான் அவரை குருநாதரன் சொல்லி வாயை கொடுத்து மாட்டிக்கிட்டோமே. நம்மள அவுட் ஹவுஸ்ல தங்க வச்ச உமா அவனுக்கு மாடியில ஏசி ரூம் கொடுத்துருக்கா. ஏசி ரூம்
இத்தனை நேரம் அந்த பைத்தியமும் உன்னோட பாம்பு கடியும் தூங்கி இருக்க மாட்டாங்க.
கண்டிப்பா தூங்கிருக்கும்.
நம்ம நேரம் மாளிகைக்குள்ள போய் நம்ம குருநாதரோட உடம்ப சைலண்டா புடிச்சு விடுவோமா?
பிடிச்சு விடுவோம்.
நீ கம்பு எடுத்துக்க, நான் கத்தி எடுத்துக்கிறேன். இங்க இருக்கட்டும் கடுகும் கேழ்வரகும்.